வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். காணொலிக்குள்ள செல்வதற்கு முன்பா இங்க வரக்கூடிய ஒரு காணொலியை எல்லோருமே ஒரு நிமிடம் பாருங்க.
தேர்தல் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. தேர்தல் நெருங்க உங்களுக்கு நான் தெரிவிப்பேன்.
தலைவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி சார் இருக்கு? தலைவருக்கும் உங்களுக்கான உறவு எப்படி இருக்கு?
என்ன பிரச்சனையாப்பா?
ஒண்ணும் கிடையாது. நீங்க தான் புதுசா ஒண்ணு.
இந்த காணொலியை எல்லோருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, கோவையில நடக்கக்கூடிய அதிமுக பிரமுகரான வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு செல்வதற்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விமானம் வாயிலாக கோயம்புத்தூர் சென்றடைந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர்கள் பேட்டி அப்படிங்கிறது எடுப்பதற்காக நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே வந்து இந்த பேட்டியில கலந்து கொண்டு பல்வேறு விடயங்கள் குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியினுடைய நிருபர், எல்லாரும் ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்ல கேள்வி கேட்கிறாங்க முன்னாடியை விட இப்ப எவ்வளவோ இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாமே மாறி பாட்டாளி மக்கள் கட்சி குறித்த பல்வேறு விடயங்களை ஊடகங்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா சில ஊடகங்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த நிருபர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வேணும்னே அந்த இடத்துல வந்துட்டு எவ்வளவோ விடயம் இருக்கக்குள்ள ஒரு குறிப்பிட்ட விடயத்தை மட்டுமே முன்வைத்து கேள்வி கேட்கறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் அந்த குறிப்பிட்ட ஊடகத்தினுடைய நிருபர் என்ன பண்றாருன்னா, சார் தலைவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்குது, இடையில பிரச்சனை எல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்றத நீங்களே பார்த்திருப்பீங்க. அதுல இறுதியா ஒரு விடயம் வருது இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவரு கேட்கிறாரு இன்னொரு நிருபர், ஏன்டா ஏன் அப்படின்னதுமே இவனுக்கு எதுவுமே சொல்ல முடியல. இல்ல அதான் முடிஞ்சிச்சு நினைச்சு இந்த ஒரு கேள்வி கேட்ட, அதுக்காக இப்படி போவாங்களான்னு சொல்லிட்டு அந்த நிருபர் தன்னுடைய பேச்சை முடிக்கிறாரு. இதனால இந்த குறிப்பிட்ட ஊடகம் இருக்குது இல்லையா, அந்த நிருபர் மேல சக நிருபர்களுமே கோபித்துக் கொண்டார்கள். என்ன ஒரு விடயம்னா, இது ஒரு அஜெண்டாவாவே இருக்குது. அவர் எவ்வளவோ விடயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கட்சி எத்தனையோ பல்வேறு நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்குது, எவ்வளவோ போராட்டம் நடத்திட்டு இருக்குது, அதெல்லாம் பேசுறதே கிடையாது, அதை பத்தி எந்த ஒரு விடயமுமே கேட்கறது கிடையாது. அட்லீஸ்ட் அதை பத்தி ஒரு சின்ன சின்ன செய்தியாவது போடுவீங்கன்னு பார்த்தா அதுவும் போடுறது கிடையாது. ஆனா ஏன் இப்ப அண்மையில கூட வேளாண் ஷேடோ பட்ஜெட் வெளியிட்டாங்க, வேளாண் நிழல் நிதி அறிக்கை வெளியிட்டாங்க, அது குறித்து கேட்கலாம்ல, அது குறித்து ஏதாவது சொல்லலாம்ல, சோழ மாநாடு நடந்ததுல அதை பத்தி ஏதாவது பேசலாம்ல, தலைவருக்கு உங்களுக்குமான உறவு எப்படி இருக்குது, இதுதான் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயம் இருக்குது இல்லையா, இதை அப்படியே எடுத்து பத்திரிகையாளர்களை புறக்கணித்த டாக்டர் அன்புமணி, அப்படி ஓடி அன்புமணி, இப்படி ஓடி அன்புமணின்னு சொல்லிட்டு சிலர் என்ன பண்ணுவாங்க, மேல கேப்ஷன் வச்சு ஊடகங்கள் எல்லாமே செய்தி போடும். எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது அப்படின்ற ஒரு அறம் அப்படிங்கிறது தற்போதைய ஊடகவியலாளர்கள்ட்ட பல பேர்கிட்ட இல்லாம போயிடுச்சு. ஊடகவியலாளர்கள்ட்ட இருந்தாலுமே கூட அவர்களை அனுப்புறாங்கல்ல, அந்த நிறுவனம், அந்த தொலைக்காட்சி செய்தி நிறுவனம் அனுப்புறதுல அவங்க சொல்லியே தான் அனுப்புறாங்க. நீ இந்த மாதிரி கேள்வியை கேளு, அவர் ஒரு திடீர்னு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு, அந்த ரியாக்ஷனை மட்டும் அப்படியே என்ன பண்றீங்க, இன்னொரு மொபைல்ல இருந்தோ இல்ல இன்னொரு கேமரால இருந்தோ அதை மட்டும் போட்டோ எடுங்க. முகமாறிய அன்புமணி, வாடிய அன்புமணி, கோபமான அன்புமணின்னு சொல்லிட்டு அதை நம்ம போடலாம் அப்படின்ற ஒரு அஜெண்டா கிரியேட்டிவோட தான் இவர்கள் எல்லாமே இந்த பிரஸ் மீட் எல்லாமே வந்து ஏற்பாடு பண்றாங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, எத்தனை பல்வேறு விடயங்கள் இங்க pmk எடுத்து பேசிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான ஊடகங்களினுடைய கீழ்த்தரமான செயல் என்பது கண்டிக்கத்தக்கது. சக ஊடகவியலாளர்களே ஏண்டா ஏன்னு கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இந்த நிருபர்களுடைய நிலைமை. கட்சிக்காரங்களை தாண்டிடுவாங்களாட்டுக்கு, 200 ரூபாய் 200 ரூபாய் ஊப்பிகளை தாண்டி முட்டு கொடுப்பாங்களாட்டுக்கு இந்த நிருபர்கள் எல்லாமே. இந்த மாதிரியான செயல் என்பது முற்றிலுமாக இந்த ஊடகங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். வரக்குள்ள நல்ல ஆரோக்கியமான கேள்வியோட வாங்க. சும்மா இந்த மாதிரி கேள்வி கேட்டு அப்புறம் அதை ஒரு வீடியோவா எடுத்து அதை தேவையில்லாத அன்னெசரியா நீங்க பதிவு செய்யாதீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.